Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்ஸ்டாகிராம் சம்மந்தமான ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ரீசெண்டாக வந்த நியூ அப்டேட்டாக இருக்குது. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற அனைவருக்கும் இது ஒரு நன்மையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய யூஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த இன்ஸ்டாகிராம் சம்மந்தமான என்ன புதிய அப்டேட், இதில் என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள இன்ஸ்டாகிராமை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட லோகோவை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் லைனில் வந்து இந்த ஐக்கான் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து செட்டிங் அண்ட் ப்ரைவசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குயிட் மோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் வந்து இதில் வந்து எனபிள் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து எனபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரம் டு அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட டைமை வந்து செக் பண்ணிக்கொள்ளலாம். எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இதை செயற்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து படிக்கிற ஒருவராக இருந்தால் அல்லது வேலை செய்கிற ஒருவராக இருந்தால் நீங்கள் எத்தனை ஹவர் வேலை செய்ய போகிறீங்களோ அந்த டைமை வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கொள்ளுங்க. செட் பண்ணின பிறகு நீங்கள் மொபைலை வச்சுட்டு உங்களோட வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த சவுண்டும் வராது, உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காது. அதோடு அவங்க மெசேஜ் பண்ணுற நோட்டிஃபிகேஷனும் உங்களோட மொபைலில் வந்து ஷோ ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் வந்து டைம் வந்து செட் பண்ணின அப்புறமா உங்களுக்கு வந்து உங்களோட யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த டைம் முடிஞ்ச பிறகு உங்களோட மொபைலில் வந்து ஷோ ஆகும், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் எனபிள் பண்ணிவிட்டு நீங்கள் கூட மெசேஜ் சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். எந்த பிரச்சனையும் இல்லை, அது சென்ட் ஆகும். அவங்க பண்ணுற மெசேஜும் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட மொபைலில் வந்து ஷோ ஆகாது. ஸோ நீங்கள் செட் பண்ணின டைம் கழிய அதுக்கு பிறகு உங்களோட மொபைலில் வந்து அந்த மெசேஜ் வந்து ஷோ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட இன்ஸ்டாகிராமில் கூட நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.